உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆ வலையொலி. தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்கிற நடிகர் கமல்ஹாசனுடைய கூற்று இப்போது ஒரு பெரும் பேசுபொருளாகவே மாறியிருக்கு. அப்படி அந்த கூற்றுல என்னதான் தவறு இருக்கு? அவர் சொன்னது உண்மையா? உண்மையிலேயே கன்னடம் தமிழினுடைய குழந்தைதானா? தாய் என்கிற தகுதி தமிழுக்கு இருக்கிறதா என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். மணிரத்னம் இயக்கத்துல கமல், சிம்பு, த்ரிஷா உள்ளிட்டோர் நடித்துள்ள தக் லைஃப் என்ற திரைப்படத்தின் இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில பேசியிருந்த நடிகர் கமல் அவர்கள் தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்ற கருத்தை முன் வச்சாரு. இந்த கருத்துக்கு கர்நாடக மாநிலத்துல கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம தக் லைஃப் என்ற திரைப்படத்தை கர்நாடகாவில வெளியிட மாட்டோம், அதாவது திரையிட மாட்டோம் அப்படின்னு கன்னட அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கன்னட ரக்ஷண வேதிக்கை அமைப்பினுடைய தலைவர் பிரவீன் ஷெட்டி அவர்கள் கமலை குறித்து என்ன சொல்றாருன்னா, தமிழ் பிறந்த பிறகுதான் கன்னடம் பிறந்தது, தமிழ் மொழியினுடைய குழந்தை தான் கன்னடம் என்று கமல் அவர்கள் பேசியிருக்காரு. அவரை நான் எச்சரிக்கிறேன், உங்களுக்கு கர்நாடகாவில் வியாபாரம் வேண்டும், ஆனா கன்னடத்தை நீங்க அவமதிக்கிறீர்களா? உங்களுடைய படத்தை கர்நாடகாவில திரையிட மாட்டோம் என்பதையும் நான் எச்சரிக்கிறேன் அப்படின்னு ரக்ஷண வேதிக்கை அமைப்பினுடைய தலைவர் பிரவீன் ஷெட்டி அவர்கள் சொல்றாரு. அவருக்கு நான் ஒண்ணு சொல்றேன், உலகத்துக்கே மூத்த மொழி முதன்மை மொழியாக விளங்குவது தமிழ். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று புறப்பொருள் வெண்பாமாலை என்கிற தமிழ் இலக்கியம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே குறிப்பிட்டு சென்றிருக்கிறது. தமிழ் உலகை ஆண்ட மொழி, உலகிற்கு நாகரிகம் கற்பித்த மொழி, பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய மூத்த மொழி, அதுவே முதன்மை மொழி என்று நான் சொல்லல, அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கோலியர் அவர்கள் சொல்கிறார். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க பெருமை வாய்ந்த மொழியான தமிழ் மொழியின் குழந்தை கன்னடம் என்றால் அது உங்களுக்கு அவமானம் இல்லை தலைவரே, அது உங்களுக்கு பெருமை. இதை கர்நாடக உறவுகள் புரிந்து கொண்டு பெருமை அடைய வேண்டும். தமிழினுடைய ஆதிக்கம் இல்லாத மொழிகள் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. வட துருவத்தருகே வாழ்கின்ற லாம்ப் லாந்தியர் மொழிகளில் கூட தமிழ் சொற்கள் இருக்கிறது அப்படின்னு அறிஞர்கள் ஒத்துக்கொள்கிறாங்க. தமிழுக்கும் கன்னடத்துக்கும் ஏராளமான ஒற்றுமை இருக்கு. நம்ம தமிழ்ல ஆந்தை குறிப்பதற்கு கூகை என்று சொல்ல பயன்படுத்துவோம். அதே கன்னடத்துல கூபே என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம குளிருக்கு இன்னொரு தமிழ் சொல் என்னன்னா தன் அப்படின்னு ஒரு சொல்லு. அதேதான் கன்னடத்திலையும் குளிரை குறிக்கும் ஒரு சொல்லு தன். ಮುಂಜಾನೆಯ ಕನಸು ನಿಜ ಆಗಿದೆ என்னோட ஜனர நம்பிக்கை. இது ஒரு கன்னட தொடர். இதுக்கு வந்து தமிழ்ல அப்படியே பாருங்க. முஞ்சனிய காலை, அதாவது மார்னிங் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தை சொல்லலாம். காலை கனசுனா கனவு, நிஜனா நிஜம்னா நாம உண்மை சொல்லலாம். நிஜம் ஆகிடே அப்படின்னா உண்மையாகுவது. என்னோட ஜனரா, ஜனம்னா மக்கள் அப்படின்னு நாம சொல்லலாம். நம்பிக்கைனா நம்பிக்கை. அதாவது காலையில் வரும் கனவானது உண்மையாகுவது மக்களுடைய நம்பிக்கை. அப்படிதான் நாம கன்னடத்துல முஞ்சனியே கனசு நிஜ ஆகினே என்னோட ஜனர நம்பிக்கை அப்படின்னு கன்னடத்துல சொல்லலாம். இது மட்டும் இல்ல, எண்களை எடுத்துக்கோங்க. நாம தமிழ்ல ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். அதே கன்னடத்துல ஒன்று, இரண்டுக்கு இரடு, மூன்றுக்கு மூறு, நான்குக்கு நாலுக்கு, ஐந்துக்கு ஐந்து, ஆறுக்கு கன்னடத்துலயும் ஆறு தான், ஏழுக்கு ஏழு, எட்டுக்கு எண்டு, ஒன்பதுக்கு ஒன்பத்து அப்படின்னு கன்னடத்துல சொல்லலாம். நான்கு கன்னடத்துல நானும். இப்படி பல்வேறு சொற்கள் தமிழுக்கும் கன்னடத்துக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. கன்னடம் மட்டும் தமிழிலிருந்து பிறக்கல. The most popular language for global communication is English. உலகளாவிய தொடர்புக்கு மிகவும் பிரபலமான மொழியான ஆங்கிலம் கூட தமிழிலிருந்தான் பிறந்தது. டபிள்யூ டபிள்யூ ஸ்கீட் என்னும் ஆய்வறிஞர் the etymological dictionary of the English language என்பதுல இருக்கிற பதினான்காயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு சொற்கள்ல பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சொற்கள் தமிழிலிருந்து வந்தவை என்று குறிப்பிடுகிறார். தமிழிலிருந்து பிறந்தது ஆங்கிலம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு எடுத்துக்காட்டா எஸ் கூட பேச்சு சேருங்க ஸ்பீச், எஸ் கூட பஞ்சுன்னு சேருங்க ஸ்பாஞ்ச், எஸ் கூட பறவை சேருங்க ஸ்ப்ரே, எஸ் கூட நாகம் சேருங்க ஸ்னேக், எஸ் கூட உடன் சேருங்க சடன். இப்படித்தான் தமிழிலிருந்து ஆங்கிலமும் தோன்றிற்று. உலகில் உள்ள உலகில் இருக்கிற எல்லா மொழிகள்லையும் தமிழ் மொழி கலந்திருக்கு. ஆங்கிலத்துல இருபது விழுக்காடு, கிரேக்கத்துல முப்பது விழுக்காடு, சீனர்களுடைய மாண்டரின் மொழி மற்றும் யூதர்களுடைய ஹீப்ருவின் தாய்மொழியான அரபியில் அறுபத்தைந்து விழுக்காடு தமிழ் மொழி கலந்திருக்கு. தமிழ் மண்டலம் ஐந்தும் தாவிய ஞானம் உமிழ்வது போல உலகம் தெரிவார் அவிழும் மனமும் எம்மாதி அறிவும் தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவமாமே என்கிறார் திருமூலர். தமிழ் மண்டலம் என்றால் சேர, சோழ, பாண்டிய, கொங்கு, தொண்டை மண்டலம் என சிலர் பொருள் கூறுவாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், மராட்டிரம், கன்னடம் என சிலர் பொருள் கூறுவாங்க. ஆனா திருமூலர் கூறியது இவற்றை அல்ல. ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய கண்டங்களைத்தான் மண்டலம் என்று குறிப்பிடுகிறார். மண்தளம் மண்டலம். மண்டலம் என்றால் கண்டம் என்றொரு பொருள் உண்டு. அந்த காலத்துல தமிழ் மொழியானது ஐந்து கண்டங்களிலும் பரவி வாழ்ந்தது என்பதைத்தான் அவர் சொல்றாரு. இமய முதல் குமரி வரை, அங்கம் முதல் காந்தாரம் வரை உள்ள பதினெட்டு மொழிகளும் தமிழிலிருந்து பிறந்தன.
சிங்களம், சோனகம், சீனம், சாவகம், கொங்கணம், குடகம், கொல்லம், துளுவம், வங்கம், கடாரம், மகதம், கோசலம், கங்கம், காஷ்மீரம், கலிங்கம், நேபாளம், அங்கம், காந்தாரம் ஆகிய மொழிகள் தமிழ் மொழியின் குழந்தைகள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இந்திய பெருநிலத்தை வடதமிழ், தென்தமிழ் என்று பிரித்தாங்க. ஒரு காலத்துல தற்போது இருக்கிற இந்திய ஒன்றியம் முழுவதும் தமிழ் மொழியே பேசப்பட்டது. தமிழர் ஆட்சியே நிலவி வந்தது. அப்படி இந்திய ஒன்றியம் முழுவதும் பரவி வாழ்ந்த எம் தமிழ் சமூகம் குறுகி குறுகி தெற்கு புறமாக தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆனா இந்த குறுகிய நிலத்தையும் கூட ஆள்வதற்கு தகுதி இல்லாமல் கிடக்கிறோம் என்பதுதான் இங்க நிதர்சனமான ஒரு உண்மை. நடிகர் கமல் அவர்கள் தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படின்ற ஒரு வரலாற்று உண்மையை பதிவு செய்யறாரு. அதற்கே இந்த கர்நாடக மக்கள் உங்களை நாங்க கர்நாடகாவில அனுமதிக்க மாட்டோம், உங்கள் படத்தை திரையிட மாட்டோம் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு வரலாற்று சான்றிலும் எந்த ஒரு இலக்கிய சான்றிலும் இடம்பெறாத திராவிடம் என்ற ஒற்றை சொல்லை வைத்து எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக நம்மை ஆட்சி செய்து வராங்க. திராவிடம்னா என்ன? அது ஒரு மொழியா? அப்படி மொழியா இருந்தா அது எந்த மொழியிலிருந்து பிறந்த மொழி என்ற கேள்விகள் கேட்டா அதற்கு பதில் சொல்லாம திராவிடம்னா தமிழ், தமிழ்னா திராவிடம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க தமிழ்னே சொல்லலாமே அப்படின்னு சொன்னா அதை சொல்ல மறுக்கிறாங்க. காரணம், தமிழை அவர்கள் அடக்கி ஒடுக்க நினைக்கிறார்கள் என்பதுதான். தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, வேலைக்காரிட்டு கூட நீ ஆங்கிலம் பேசு, தமிழ் ஒரு கொச்சை மொழி என்றெல்லாம் சொன்ன ஈவே ராமசாமி என்கிற பெரியாரை இவர்கள் முன்னிறுத்துகிறார்கள், தலைவராக ஏற்கிறார் என்றால் இதிலிருந்தே தெரிய வேண்டாமா தமிழை அவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக நினைக்கிறார்கள் என்று. கர்நாடகாவில் வாழ்கின்ற மக்களுக்கு அவர்களுடைய மொழி மேல் பற்று இருக்கிறது, அக்கறை இருக்கிறது, அதனால் அவர்கள் கொதித்தெழறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் ஆட்சி செய்பவர்களுக்கு மொழி பற்றும் இல்லை, இனப்பற்றும் இல்லை, ஒரு அக்கறையும் இல்லை. மொழி செத்தால் என்ன, இனம் செத்தால் என்ன, ஒரு கவலையும் இல்லை. பொள்ளாச்சிக்கு அருகில உடுமலைப்பேட்டையில காவல்துறை ஒரு அறிவிப்பு பலகை வச்சிருக்கு. அந்த அறிவிப்பு பலகையில ஆங்கிலம் இருக்கு, இந்தி இருக்கு, ஆனா தமிழ் இல்லை. திமுகவுடைய தமிழ் பாசத்தை பாருங்க. செய்தி மக்கள் தொடர்பு துறையில பகுதி நேர கௌரவ விரிவுரையாளர் பணிக்கு ஒரு நேர்காணல் நடக்குது. அதற்கு கல்வி தகுதியா தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம் ஆகிய மொழி பாடங்கள்ல முதுநிலை அல்லது எம்ஃபில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. இதுதான் திமுகவினுடைய இந்தி எதிர்ப்பா? இதுதான் திமுகவினுடைய சமஸ்கிருத மறுப்பா? இதுதான் திமுகவினுடைய தமிழ் பற்றா என்ற கேள்விதான் நாங்க எழுப்புறோம்.
தமிழர்கள் அல்லாதவர்கள் தமிழ் பேசி சுரண்டிய சொத்துக்கள் பல்லாயிரம் கோடி. தமிழ் பேசியே தமிழரை வஞ்சித்தனர், தமிழ் பேசியே தமிழரை சுரண்டினர், தமிழ் பேசியே தமிழரை வீழ்த்தினர், தமிழ் பேசியே தமிழர் ஆள வேண்டிய தமிழர் நாட்டை ஆரியர் ஆண்டார், மலையாளி ஆண்டார், கன்னடர் ஆண்டார், தெலுங்கர் ஆண்டார், இவர்களே மாறி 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 ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. எல்லா துறைகளிலும் தமிழன் வல்லவர்களாக இருந்தும் எண்ணிக்கை தொண்ணூறு விழுக்காடு இருந்தும் எந்த துறையிலும் தமிழன் தலைவனாகவே இல்லை என்பதுதான் உண்மை. அரசியல் தமிழன் கையில் இல்லை, பொருளாதாரம் தமிழன் கையில் இல்லை, கலை நுண்கலை தமிழன் கையில் இல்லை, இசையும் நாட்டியமும் தமிழன் கையில் இல்லை, நீதித்துறை தமிழன் கையில் இல்லை, வணிகம் தமிழன் கையில் இல்லை, தமிழன் கட்டிய கோயில் தமிழன் கையில் இல்லை, கேவலம் சினிமா துறையும் கூட தமிழன் கையில் இல்லை. மொத்தத்தில் தமிழர்களுக்கு திராவிடர்கள் மறைமுகமாக திருவோட்டை கொடுத்திருக்கிறார்கள். நாம தெரு தெருவாக, ஊர் ஊராக, நாடு நாடாக சுத்தி திரிந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் மாறணும், ஒரு தூய தமிழன் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து களத்தில் போராடி கொண்டிருக்கிறது. உலகத்துக்கே மூத்த இனத்தின் முதுமொழி தமிழ் முடக்கப்படுகிறது. நீர் நஞ்சாகிவிட்டது, மண் மலடாகிவிட்டது, ஆறு ஏரி குளம் குட்டையெல்லாம் அழிந்து போய்விட்டன. காற்று மக்களின் உயிரை பறிக்கும் விஷமாகிவிட்டது. எங்கும் கொள்ளை, எதிலும் ஊழல், அதிகார வெறியில் அடக்குமுறை ஒடுக்குமுறை, பெண்கள் பரிதவிப்பு, பெண்ணுரிமை மறுப்பு, மதவெறியும் சாதி வெறியும் மடை திறந்த வெள்ளமாய் பாய்ந்து வருகிறது. மீத்தேன், ஈத்தேன், நைட்ரோ கார்பன், அணு உலை, ஸ்டெர்லைட் என பல்வேறு அழிவு திட்டங்களை கொண்டு வந்து மனிதன் வாழ தகுதியற்ற நிலமாக இது மாற்றப்படுகிறது. இதையெல்லாம் கண்டு நாங்கள் துடிக்கிறோம், போராடுகிறோம். இதையெல்லாம் பார்த்து கொண்டு மானமுள்ள ஒரு தமிழன் மண்டியிட்டு கிடக்கலாமா? நாடு நாசமாய் போகட்டும், கட்சிதான் நமக்கு முக்கியமான கண்மூடி கிடக்கலாமா? இவையெல்லாம் ஒரு நாள் மாறும். காலம் மாறும், களம் மாறும். அந்த களம் மாறும்பொழுது, காலம் மாறும்பொழுது எங்களின் நாட்டை நாங்களே ஆட்சி செய்வோம்.